ஆ, அதில் ஒருத்தர் பொடி, அதை ஒருத்தர் பொடி.
நான் பிடிக்கிறேன், நீங்களும் வெடிப்பீங்கல்ல.
வா வா நீ. ஆ.
இருங்க, தலை இருக்கு.
இங்கே வாங்க.
தீபாவளி நீ தாண்டா தீபாவளி.
அடா, அங்கிட்டு வாங்கப்பா, பின்னாடி என்னையா எடுத்துறீங்க?
திடீர்னு வச்சுட்டு ஓட முடியாது எல்லாரும் நின்னா.
இருடா டேய், இருடா இருடா இருடா.
எல்லாம் படம் பண்ண அடிக்கும் மேலலாம். அடுத்து அணுகுண்டு போடுங்கடா.
டைல்ஸ் வைக்க போகிறோம். போகிறதுக்குள்ளே வெடிக்க போகுது.
வீட்டில் ஓட்டுக்கு. நோட்டில் போட்டு. நெருப்பே இல்லை நினைக்கிறேன்.
ஏய், அது கொஞ்சம் முன்னாடி நவுத்தி விடா வத்தி.
அது கிளிக்க முடியாது, சிகப்பு கலரு.
பத்தலடா. வைடா, ஒன்றும் ஆகாதுடா.
இருக்குடா.
ஐயோ வெடி பயங்கரமா இருக்கு.
நைட்டு கார்ல போட்டிருந்தா என்ன ஆகுறது?
எப்பா
அவன் என்ன உடஞ்சிட்டு போகுது அடுத்து.
வைங்க வந்து. ஏதாவது ஒன்று வைங்க.
இல்ல ஓடுங்கடா. இல்ல இல்ல இல்ல. ஏ ஓடுற ஓடுற. ஆயிரம் போதுடா.
டேய் தரமான வெடியா அதெல்லாம். வைக்கலக்கா. பத்தலக்கா. வைக்காக்கா.
இருங்க இருங்கோ.
அவங்க அங்க இது பண்ண வைக்கா வைக்கா. அவங்க இருங்க, ட்ரெஸ் எடுத்துட்டோம். இருங்க இருங்க, ட்ரெஸ் எடுத்துட்டா இருடா. ஏய் ஏய் அவங்க ட்ரெஸ் எடுக்கிறாங்க.
ஓகேவா?
மக்களே, அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். திருவனந்தபுரத்தில் குடும்பத்தோட தீபாவளி கொண்டாடிட்டு இருக்கோம். நீங்கள் எல்லாரும் சேஃபாக நல்லபடியாக மகிழ்ச்சியாக தீபாவளி கொண்டாடுவீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாரும் நல்லபடியாக வீட்டில் உறவுகளோடு சேர்ந்து இனிப்புகள்லாம் பரிமாறி அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களோட பெருசாக எதுவும் சண்டை கட்ட வந்துடாமல் நல்லபடியாக தீபாவளி கொண்டாடுங்க. குழந்தைங்களை ரொம்ப சேஃபாக பட்டாசு அடிக்க வைங்க. எல்லாரும் மகிழ்ச்சியாக தீபாவளி கொண்டாடுங்க. வாங்க, தொடர்ந்து நம்ம தீபாவளி கொண்டாடுவோம்.
கட் பண்ணிக்கிறதா?
அது
ம். எல்லாம் பாக்குறாரு. ஓ சாமி, சவ்வு பிஞ்சு வந்து வெளில இருந்தா
போடே.
போங்க, நீங்க ரெண்டு பேரும் வைங்க.
ஆஹா.
போங்க
இதை ஆஃப் பண்ணிடலாமா?
நீங்க வேற ஐயா, நான் சாப்பிட போறேன். ஆஃப் பண்ணிடலாம்க்கா.
போய் நீங்க ரெண்டு பேரும்
ஆஃப் பண்ணிடலாம்.
அக்கா நான் ட்ரௌசரோட நிக்கிறேன்.
வெடி, நீங்க ரெண்டு பேரும் வெடிங்க கொண்டாங்க மாது. நீங்க ரெண்டு பேரும் போங்க, நான் பிடிச்சிருக்கேன். அப்புறம் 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 ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஐயோ, இதுல என்ன வெடி வச்சுக்கிட்டு வேற வீடியோ வேற. ஆஃப் பண்ணிடுமா?
கேளு.
அண்ணா ஆஃப் பண்ணிடலாமா லைவ்?
அப்படியே கொண்டாங்க, ஆஃப் பண்ணிடலாம்.
சரி போ.
என்ன இவ்வளோ நேரம் போகுது?
தள்ளி விட்றா டேய்.
மாது நானே பரவாயில்லையாட்டுக்குது மாது. எப்பா ஏய் பாய் நிக்காதடா.
ஆமா, இன்னும் வலிக்குது.
சொன்னாங்க.
மேல.
ஒட்டி விட்டாதடா, ஓட்ட போட்டுரும் ட்ரெஸ்ஸு.
ஏ சாமி.
அதுக்காண்டி பத்தியை கீழே வச்சுட்டு வரணும்.
ஏய், பத்திய கீழே வை.
சரி, நீ இப்படி கொண்டுட்டே வந்தீங்கன்னா எங்காவது ஓட்ட போட்டுருவ ட்ரெஸ்ல.
ஆமாடா, அங்க போ. செருப்பு போட்டுக்க நீ அங்க.
நீ வராத, அப்படி கீழே வச்சுட்டு வரணும். நீ யார் சொல்றியா அப்பா வேஷ்டி அது மாதிரி ஓட்ட போட்டுறாத.
அழைச்சிரு, இல்லைன்னா ஓரமா நில்லுடா.
டேய், ரெண்டு பேரும் சேர்த்து வைடா.
அப்படி எப்படி நன்றி சொல்லிடுவோம். எடுத்துக்கலாம். எல்லாருக்கும் நன்றி. இனிய மீண்டும் மீண்டும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். கட் பண்ணிக்க. எல்லாருக்கும் நன்றி. இனிய தீபாவளி வாழ்த்து.